வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். பொது வேட்பாளருக்கு சாவகச்சேரி கைத்தொழில் வணிகர் மன்றம், சாவகச்சேரி கூட்டுறவு சபை, யாழ் மாவட்ட பாரவூர்திகள் சங்கம் ஆதரவு தெரிவித்துள்ளன. நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நீதி கிடைத்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவிப்பு. புலம்பெயர் நாடுகளில் வசிப்பவர்களை இலக்கு வைத்து பல கோடி ரூபாய் மோசடி, கைதான போலி வைத்தியர். நாடு முழுவதும் வாக்கு எண்ணிக்கை முன்னிலை நிலவரம் ஒன்பது மணி முதல் தெரியவரும். மெக்சிகோ அதிபர் தேர்தலில் முதல் முறையாக பெண்ணொருவர் சனாதிபதியானார். விரிவான செய்திகள். சனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் முடிவுக்கு மேலும் மூன்று அமைப்புகள் பூரண ஆதரவு வழங்கியுள்ளன. சாவகச்சேரி கைத்தொழில் வணிகர் மன்றம், சாவகச்சேரி கூட்டுறவு சபை, யாழ் மாவட்ட பாரவூர்திகள் சங்கம் ஆகிய பொது அமைப்புகள் தமது பூரண ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளன. சிவில் சமூக கூட்டிணைவு செயல்பாட்டாளர்கள் நடத்தி வரும் சந்திப்புகளின் தொடர்ச்சியாக குறித்த அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாக உத்தியோகத்தர்கள் மற்றும் உறுப்பினர்களுடனான நேரடி சந்திப்பும் கலந்துரையாடலும் அமைப்புகளின் பணிமனைகளில் நடைபெற்றன. சாவகச்சேரியிலும் கோண்டாவிலும் நடைபெற்ற சந்திப்புகளில் தமிழ் பொது வேட்பாளருக்கு தமது பூரண ஆதரவை வழங்கியுள்ள இந்த அமைப்புகளின் பிரதிநிதிகள் குறித்த விடயம் வெற்றி பெறுவதற்கு தாம் பூரண ஒத்துழைப்புகளை வழங்க தயாராக உள்ளனர் என்றும் சந்திப்பில் கலந்து கொண்ட சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களிடம் தெரிவித்தனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்கப்பெற்ற மாபெரும் வெற்றியாகவே இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் இதனை காண்கின்றது எனத் தெரிவித்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ், அதிகரிக்கப்பட்ட சம்பளம் பெருந்தோட்ட தொழிலாளர்களை முறையாக சென்றடைவதற்கும் தொழிற்சங்கம் என்ற ரீதியில் தொழிலாளர்கள் பக்கம் பக்க பலமாக நின்று செயல்படுவோம் என்று தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை இரத்து செய்யக்கோரி பெருந்தோட்ட நிறுவனங்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. அதற்கமைய இன்று திங்கட்கிழமை அவ்வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது கடந்த மாதம் இருபத்தொன்றாம் திகதி வெளியிட்ட வர்த்தமானிக்கு எதிராக இடைக்கால தடையுத்தரவை வழங்க முடியாதென மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நீதித்துறை வழங்கிய இவ்தீர்ப்புக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமானும் நன்றி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த போலி மருத்துவர் ஒருவர் புலம்பெயர் நாடுகளில் வசிக்கும் தமிழர்களை இலக்கு வைத்து பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ள நிலையில் யாழ்ப்பாண போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் சுமார் ஒரு கோடியே ஐம்பது இலட்ச ரூபாய் பெறுமதியான அதிசொகுசு காரில் யாழ் நகர் பகுதியில் பயணித்த போதே போலீசாரினால் கைது செய்யப்பட்டதுடன் கைது செய்யப்பட்ட வேளை காரினுள்ளிருந்து பதினைந்து பவுன் தங்க நகைகள், ஐந்து இலட்ச ரூபாய் பணம் மற்றும் இலட்ச ரூபாய்கள் பெறுமதியான அதிநவீன கையடக்க தொலைபேசிகள் ஐந்து என்பவற்றை போலீசார் மீட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியை சேர்ந்த இளைஞன் ஒருவர் போலியான வைத்தியர்களுக்கான அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை தயாரித்து தன்னை வைத்தியராக அறிமுகப்படுத்தி ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ முகாம்களை நடத்தி வருவதாக கூறி புலம்பெயர் நாடுகளில் வசித்து வரும் தமிழர்களை ஏமாற்றி பெரும் தொகையான பணத்தினை பெற்று யாழ்ப்பாணத்தில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் யாழ் நகர் பகுதியில் உள்ள தனது காணியொன்றினை ஒரு கோடியே நாற்பத்திரண்டு இலட்ச ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளதாக கூறி போலியான உறுதி உள்ளிட்ட போலி ஆவணங்களை அனுப்பி கனடா வாசியிடமிருந்து ஒரு கோடியே நாற்பது இலட்ச ரூபாய் பணத்தினை சட்டவிரோதமான முறையில் பெற்றுள்ளார். சில தினங்களின் பின்னரே தமக்கு வழங்கப்பட்ட ஆவணங்கள் போலியானவை என கனடாவை சேர்ந்தவருக்கு தெரியவந்துள்ளது. அதனை அடுத்து யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த வேளை மோசடியில் ஈடுபட்ட நபர் போலியாக தன்னை ஒரு மருத்துவர் என கூறி புலம்பெயர் நாடுகளில் வசிக்கும் நபர்கள் பலரிடம் பல ஆண்டு காலமாக இலவச மருத்துவ முகாம்களுக்கு என பல கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்டு வருகின்றார் என தெரியவந்துள்ளது. நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடத்தப்பட்ட மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை செவ்வாய்க்கிழமை எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. வாக்கு எண்ணிக்கை காலை எட்டு மணிக்கு தொடங்குகிறது. முன்னிலை நிலவரம் காலை ஒன்பது மணி முதல் வெளியாகும். யார் ஆட்சி அமைப்பார்கள் என்பது மாலைக்குள் தெரிந்துவிடும். நாடு முழுவதும் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் முதலாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடத்தப்பட்டது. மொத்தம் உள்ள ஐநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகளில் குஜராத்தின் சூரத் தொகுதியில் மட்டும் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். மற்ற ஐநூற்று நாற்பத்திரண்டு தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் அறுபத்து நான்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி பேர் வாக்குரிமையை செலுத்தி உள்ளனர். எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இத்தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம், சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. மெக்சிகோவில் அதிபர் தேர்தல் நேற்று முன்தினம் நடந்தது. இதில் ஆளும் கட்சி சார்பில் மெக்சிகோ சிட்டி முன்னாள் மேயர் கிளாடியா ஷெயின்பாம் என்பவரும் வலதுசாரி கட்சியை சேர்ந்த சோசிட்டில் கல்வெஸ் என்பவர் உட்பட மூன்று பேர் போட்டியிட்டனர். கிளாடியா ஷெயின்பாமுக்கு அதிபராக உள்ள ஆண்ட்ரஸ் மனுவேல் லோபஸ் ஒப்ராடார் தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். மனுவேல் லோபஸ் மொரேனா என்ற இடதுசாரி கட்சியை சேர்ந்தவர். இந்நிலையில் அதிபர் தேர்தலில் கிளாடியா ஷெயின்பாம் வெற்றி பெற்றுள்ளார். மெக்சிகோவின் இருநூறு ஆண்டு வரலாற்றில் பெண் ஒருவர் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். கிளாடியாவுக்கு ஐம்பத்தெட்டு புள்ளி மூன்று சதவீதம் முதல் அறுபது புள்ளி ஏழு சதவீதம் வாக்குகள் கிடைத்தது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.